அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில், இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியில் மிகவும் வலுவாக அமர்கிறாருங்க. விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் வருவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட விரயஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைவதால் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் ராசிக்கு தனாதிபதியாகவும் குடும்ப அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் நுழைவதால் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கிய சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஜென்மத்திற்குள் நுழையக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசிக்குள் மற்றும் அஷ்டமம் விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அஷ்டமம் மற்றும் விரயத்தை சஞ்சரிப்பதை காட்டிலும் அவர் ஜென்மராசிக்குள் வந்திருப்பதக்கூடிய இந்த தருணம் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் நவ கிரகங்களிலே முதன்மையானவராகவும் பார்க்கப்படுகிறார். முதலும் முடிவுமானவராகவும் இருக்கிறாருங்க சூரியன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அதீத பலத்துடன் ஜென்மத்திற்குள் வருவதால் சில விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எனவே திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளில் நிச்சயமாக இந்த தருணத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட அவற்றை உறுதி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நிச்சயமாக இந்த தருணத்தில் சுப விரயங்களை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. வீண் விரய செலவுகளை நிச்சயமாக உங்களுடைய விருப்பத்தை இரட்டிப்பாக மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க போகிறது. ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு சரியான முடிவெடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக பணிகளை செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஜென்மத்திற்குள் இருப்பதால் நிச்சயமாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. அதே சமயம் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, பொழுதுபோக்காக இருந்தாலும் சரி, உறுதியாகவே அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக இந்த வேளையில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பது நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சுப விரயங்கள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வலம் வருகிறார் சனி. எனவே உறுதியாக பல நெருக்கடிகள் தவிர்க்கப்பட்டு தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான சிறப்பான மாற்றம் உண்டு. மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்மறையான அச்சம், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். ஆனால் அஷ்டமத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதாக அமையும். செவ்வாய் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் நுழைய போகிறார். பல வெற்றி வாய்ப்புகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப் போகிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் பல இடங்களில் வலம் வந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் ஜென்ம ராசிக்குள் வருவதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே தவிர்த்து முன்னேற்றத்தையும் நன்மையையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வயதிற்கு ஏற்ற வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லையில் அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற வேண்டும் என்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மிக முக்கியமான மாற்றம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கடகராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பங்களை ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமான சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குழப்பங்கள் தடுமாற்றத்தை தெளிவாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அசாதாரண காரியங்களை கூட சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசாங்க பணிகளில் நீங்கள் நினைத்தபடியே வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே திட்டவட்டமாக இந்த தருணத்தை தவறாக அணுகாமல் சரியான முறையில் அணுகி பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறப்பான மாற்றத்தை சூரியன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மிக முக்கியமான திருப்பமாக காதல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நிறைந்த விஷயங்களில் சரியான முடிவெடுக்கக்கூடிய வகையில் ஆற்றலை கொடுக்க போகிறாருங்க சூரியன். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று, இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சூரியனின் அருளால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி மிக முக்கியமான சம்பவமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.